அப்போ திறந்து வச்சிட்டீங்கன்னா அதை உபயோகிக்க வேண்டாமா, நீங்க புதுசா தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. மீண்டும் கை கால் வலி ஏதாவது வரும்போது நம்ம அந்த மருத்துவரை போய் பார்ப்போம். தயாரிக்கும் முறையில நிறைய வித்தியாசங்கள் வந்துருச்சு இல்லையா? நம்ம முன்னாடி மாதிரி எல்லாத்துலயும் உரல்ல இடிச்சு அப்படி எல்லாம் பண்றது இல்ல, ஒண்ணு ஒண்ணுக்கும் தனித்தனி இயந்திரங்கள் வந்தாச்சு. நேயர்களுக்கு வணக்கம். ஆயுர்வேத மருத்துவத்துல மருந்துகளுடைய காலாவதி பத்தி பேசலாம். எல்லா மருந்துகளுக்கும் காலாவதி இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு திடீர்னு ஒரு கை வலியோ கால் வலியோ வந்திருக்கும். ஒரு மருத்துவரை நம்ம பார்த்து அவர் ஒரு எண்ணெய் சொல்லியிருப்பாரு, அதை வாங்கி அங்க வச்சிருப்போம். அந்த நேரத்தில் ரெண்டு நாள் போட்டிருப்போம், சரியாயிருக்கும். அதுக்கப்புறம் அது அப்படியே இருக்கும். இனி ஒரு வருஷம் கழிச்சு மீண்டும் கை கால் வலி ஏதாவது வரும்போது நம்ம அந்த மருத்துவரை போய் பார்ப்போம். பார்க்கும்போது அவரும் ஒரு மருந்து எழுதி கொடுப்பாருன்னு அவர்கிட்ட சொல்லுவோம், சார் நான் அன்னைக்கு வாங்கின எண்ணெய் இருக்கு, அதை உபயோகிக்கலாமான்னு. அப்போ அந்த மருத்துவர் சொல்லுவாரு, இல்லம்மா அதை நீங்க மூடி வச்சிருக்கீங்களா இல்ல திறந்து வச்சிருக்கீங்களா? அப்போ திறந்து வச்சிட்டீங்கன்னா அதை உபயோகிக்க வேண்டாமா, நீங்க புதுசா தான் வாங்கணும்னு சொல்லுவார். ஆனா நம்ம மக்கள் நம்ம நார்மலா உள்ள மனசுல உள்ள என்ன நினைப்போம், ஐயோ இல்ல அதை வேஸ்ட் பண்ணணுமே, இவ்வளவு விலை கொடுத்து வாங்கினது அதை உபயோகிக்கலாம்னு நினைப்போம். ஆனா அதை கண்டிப்பா பயன்படுத்தக்கூடாது. நவீன மருந்துகள் மாதிரியே ஆயுர்வேத மருத்துவத்திலையும் மருந்துகளுக்கு காலாவதி இப்ப மட்டும் இல்ல, சரக சம்ஹிதா எழுதின அந்த பீரியட்ல இருந்தே இருக்கு. சரக சம்ஹிதா வந்து ஃபர்ஸ்ட் பிசி, அதாவது கிபி முதல் நூற்றாண்டுல எழுதப்பட்டதா கணக்கில் கொள்ளப்படுகிறது. அதை விட பழமையானதாகவும் இருக்கலாம். அந்த புத்தகத்திலே கூட இந்த மருந்துகளுக்கு காலாவதி என்னங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மருந்துகளோட தயாரிக்கும் முறையில நிறைய வித்தியாசங்கள் வந்துருச்சு இல்லையா? நம்ம முன்னாடி மாதிரி எல்லாத்துலயும் உரல்ல இடிச்சு அப்படி எல்லாம் பண்றது இல்ல, ஒண்ணு ஒண்ணுக்கும் தனித்தனி இயந்திரங்கள் வந்தாச்சு. அது மட்டும் இல்லாம சுகாதாரத்திலையும் வித்தியாசம் வந்திருக்கு. மருந்துகள் முன்னாடியை விட இப்ப கொஞ்சம் கூட ஒரு சுகாதாரமான சூழ்நிலையில தயாரிக்க முடியுது. அப்ப இதெல்லாம் கணக்குல வச்சுக்கிட்டு இப்போ அந்த காலாவதியை இந்திய அரசு மீண்டும் புதுப்பித்து புதிய ஒரு அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஆயுர்வேதம்னா நம்ம தைலங்கள் தான் பத்தி யோசிக்கிறோம் முதல்ல இல்லையா? தைலங்கள் அதுல உபயோகிக்கப்படுகிற மருந்துகளை பொறுத்து தைலங்கள், வெளியில் உபயோகிக்கப்படுகிற தைலங்கள் மூன்று வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். உள் மருந்துகள் உண்டு தைலங்கள், அவையை இரண்டு வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். மருந்துகள் கொண்டு காய்ச்சிய நெய்கள் உண்டு. இப்ப இந்துகாந்தம் கிருதம், கல்யாண கிருதம், மகாதிக்தகம் கிருதம், இப்படி உள்ள நெய்கள் உண்டு. உள் மருந்துக்காக உபயோகிக்கப்படுகிற அந்த நெய்களை இரண்டு வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். வெளிப்புற மருந்துக்காகவும் நெய்கள் உண்டு. ஜாத்தியாதி கிருதம், இப்படிலாம் ஒரு மருந்துகள் உண்டு. புண்களை ஆற்றுவதற்காக உள்ள மருந்துகள் உண்டு. அவற்றை மூன்று வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். அடுத்தபடியாக சூர்ணங்கள், பொடிகள் இருக்கு இல்லையா? நம்ம திரிபலா சூர்ணம் சொல்றோம், திரிகடு சூர்ணம் சொல்றோம். இப்படி சூர்ணம் அப்படின்னு சொல்லப்படுற பொடிகளை இரண்டு வருடங்கள் வரை மட்டும் உபயோகிக்கலாம். அதற்கு பிறகு கஷாயங்கள். கஷாயங்கள் ரெண்டு விதமா நமக்கு கஷாயங்கள் இப்போ கிடைக்குது. ஒண்ணு கஷாயமாவே ப்ரிப்பேர் பண்ணி வர்றது, பாட்டில் கஷாயம். அதை அப்படியே நம்ம குடிச்சா போதும், அதை மீண்டும் கொதிக்க வைக்க வேண்டாம். அது ஒரு இலகுவான முறை கஷாயம் குடிக்கிறதுக்கு. அந்த கஷாயங்களை நாம் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். அடுத்தபடியாக இந்த கஷாயம் செய்யறதுக்கு சூர்ணம் வருகிறது. நம்ம நார்மலா இப்ப கஃபஜர குடிநீர் சூர்ணம் அப்படி எல்லாம் கடையில கிடைக்கிறது இல்லையா? அதே மாதிரி இந்து காந்தம் கஷாய சூர்ணம், திக்தகம் கஷாய சூர்ணம், இப்படி எல்லாம் கஷாய சூர்ணங்கள் கிடைக்குது. இப்ப அந்த கஷாய சூர்ணங்களையும் இரண்டு வருடங்கள் மட்டுமே உபயோகிக்க முடியும். அடுத்தபடியாக குளிகைகள் என்று சொல்லப்படுகிற மாத்திரைகள், வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரபிரபா குளிகா, யோகராஜ குகுலு, தன்வந்தரம் குளிகா, வாயு குளிகா, இப்ப கஸ்தூரியாதி குளிகா, இந்த மாதிரி குளிகைகள் வந்து இரண்டு வருடங்கள் அல்லது மூன்று வருடங்கள் வரை உபயோகிக்கும். அதாவது தாவரங்கள் கொண்டு மட்டும் உருவாக்கிய குளிகைகளை இரண்டு வருடங்கள் மட்டுமே உபயோகிக்க முடியும். ஆனால் அப்ப தாவரங்கள் கூட பஸ்மங்கள் ஏதாவது கலர்ந்து இருந்தாலும் அதை இரண்டு வருடங்கள் மட்டுமே உபயோகிக்க முடியும். ஆனால் முழுவதுமாக உலோக பஸ்மங்கள் மற்றும் மினரல்ஸ் அப்படி சொல்லப்படுகிற கனிமங்கள் அதை உபயோகித்து மட்டும் செய்யப்படுகின்ற குளிகைகளை மூன்று வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். அடுத்ததா வெளியில் உபயோகிக்கப்படுகிற பொடிகள். இப்ப ஜடாமயாதி சூர்ணம், கொட்டஞ்சுக்காதி சூர்ணம், இப்படி பல பொடிகள் இருக்கு. அதை உள்ளுக்கு சாப்பிட மாட்டாங்க. இப்ப நம்ம மூட்டு வலி வந்தா பூச்சி போடுறதுக்கோ, இப்ப தலையில நீர் கோத்துக்கிட்டா அந்த நீரை வத்த வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி உபயோகிக்கிற பொடிகள் உண்டு. அவற்றை மூன்று வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். அடுத்தபடியாக அரிஷ்டங்கள், ஆசவங்கள், அதாவது தசமூல அரிஷ்டம், அஸ்வகந்தா அரிஷ்டம் அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அரிஷ்டங்கள் அதாவது கஷாயம், பொடி, இந்த மாதிரி மருந்துகளை சேர்த்து அதை ஒரு தாழியிலோ அல்லது பானையிலோ அல்லது மரக்கலன்களிலோ புளிக்க வைத்து உபயோகிப்பது தான் அரிஷ்டம்னு சொல்லுவோம். அப்ப இந்த அரிஷ்டம் ஆசவங்களை நாம் ஐந்து வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். சில அரிஷ்ட ஆசவங்களை பத்து வருடங்கள் வரையும் உபயோகிக்கலாம். ஆக்சுவலா சொல்ல போனா பழைய புத்தகங்களோட ரெஃபரன்ஸ் வச்சு பார்க்கும்போது அரிஷ்ட ஆசவங்கள் நம்ம எத்தனை வருடங்கள் வேண்டுமானாலும் உபயோகிக்கலாம். ஆனால் மருந்து தயாரிக்கும் முறையில் வந்த மாற்றங்கள் காரணமாகவும் மருந்துகளோட இப்ப கிடைக்கிற மருந்துகளோட தன்மையும் வச்சு பார்க்கறதால சுகாதாரத்தையும் கணக்கில் கொண்டு நவீன மருத்துவ முறைகளை கூட ஆய்வுகள் செய்து அவற்றை ஐந்து அல்லது பத்து வருடங்கள் வரை உபயோகிக்கலாம் அப்படின்னு நம்ம இப்ப இந்திய அரசு கொண்டு வந்திருக்கு. அடுத்தபடியாக பஸ்மங்கள், சங்க பஸ்மம், ஆஹ் காசிச பஸ்மம், இந்த மாதிரி உள்ள பஸ்மங்களை ஐந்து வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். சில பஸ்மங்களை பத்து வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். எப்படின்னா இந்த பஸ்மங்கள் கூட அந்த பஸ்மங்கள் தயாரிக்கும் பொழுது தாவர மூலிகைகள் ஏதாவது சேர்ந்திருக்கு அப்படின்னா அதை கண்டிப்பா ஐந்து வருடங்கள் தான் உபயோகிக்கணும். ஆனால் தாவரங்கள் சேரவில்லை, வேற ஒரு முறைகள்ல தயாரிக்கப்பட்டது அப்படின்னா அவற்றை பத்து வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். அடுத்தபடியாக கண்களுக்கு யூஸ் பண்ற மருந்துகள், இப்ப அஞ்சனம் கண் மைகள் இருக்கு ஆயுர்வேதத்துல. அந்த மாதிரி மைகளை தாவரங்கள் மட்டும் வச்சு ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க அப்படின்னா அது ஒரு வருடங்கள் தான் உபயோகிக்க முடியும். ஆனா தாவரங்களும் மினரல்களும் சேர்ந்து இருக்குன்னா அவற்றை இரண்டு வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். அதேபடி பெயின் பாம் இந்த மாதிரியும் இருக்கு. இப்ப ஆயுர்வேதத்திலையும் பெயின் பாம்ஸ் வந்து இருக்கு. நம்ம நார்மலா நமக்கு தெரியுற மாதிரி உள்ள பெயின் பாம்ஸ், வலி நிவாரண பூச்சிகள், அவற்றை வந்து நாம் இரண்டு வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். சிறப்பு இருக்கு, ஆயுர்வேதத்திலையும் சிறப்புகள் வந்திருக்கு இப்போ நிறைய. அந்த சிறப்புகளையும் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் வரை உபயோகிக்கலாம். அடுத்தபடியாக லேகியங்கள். லேகியங்கள் தெரியும் இல்லையா? நம்ம சவனப்பிராச லேகியம், அஸ்வகந்தா லேகியம், வில்வாதி லேகியம், இந்த மாதிரி லேகிய மருந்துகளை மூன்று வருடங்கள் வரை நாம் உபயோகிக்க முடியும். அப்ப இந்த மாதிரி ஒன்னு ஒரு மருந்துக்கும் காலாவதி இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு டைம் திறந்து அதை உபயோகிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு சீக்கிரம் அதை உபயோகித்து முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உபயோகித்து முடிப்பது நல்லது. ஏன்னா நீங்க கை திறப்பீங்க, மீண்டும் கை வாஷ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஒருவேளை அதுல தண்ணி போய் படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி தண்ணி பட்டுச்சுன்னா அதுல பூஞ்சை, நம்ம மூடியை திறந்து யூஸ் பண்ணும்போது அதுல தண்ணீர் ஈரப்பதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதுல பூஞ்சை வளர்ச்சி வந்துரும். அப்போ அதை சாப்பிடும்போது நமக்கு உடலுக்கு தீங்கு பயப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அதை எடுக்கும் போது நம்ம சுத்தமான ஸ்பூனால தான் எடுக்கணும். ஒரு ஸ்பூன் எடுக்கிறோம்னா ஸ்பூனை கழுவி ஒரு துணியால தொடச்சு முடிஞ்சா அதை லைட்டா சூடு பண்ணணும். அப்பதான் தண்ணி இல்லாம இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பூனால மருந்துகளை எடுக்கணும். லேகியெல்லாம் இருக்குன்னா அப்படியே கையால அப்படி சாப்பிடக்கூடாது கண்டிப்பா. அதனால ஒரு ஸ்பூனால தான் எடுத்து சாப்பிடணும். அந்த ஸ்பூனும் சுத்தமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா பூஞ்சை தொற்று வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால ஒரு டைம் ஓபன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மூணு மாசம் மேக்சிமம் டைம், மூணு மாசத்துக்குள்ள கண்டிப்பா அதை சாப்பிட்டு முடிக்கணும். ஏன்னா ஒரு மருத்துவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கொடுக்குறாருன்னா நீங்க அந்த அளவுக்கு சாப்பிடுறதுக்கு வேண்டிதான் கொடுப்பாரு. இந்த ஆயுர்வேத மருந்துகள்லாம் அப்பப்ப சாப்பிட்டுட்டு நிறுத்துறதுக்கு உள்ளது இல்ல. மருத்துவர் பரிந்துரைத்த அளவுக்கு நீங்க சாப்பிடணும். அவர் ஒருவேளை ரெண்டு வாரம் சாப்பிட சொல்லி கொடுத்திருக்கலாம், இல்ல ஒரு மாசம் சாப்பிட சொல்லி கொடுத்திருக்கலாம். அந்த அளவுக்கு சாப்பிட்டு முடிச்சாதான் உங்களுக்கு முழுமையான குணம் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஆயுர்வேத மருந்துகளுக்கும் காலாவதி உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க அதை உபயோகிக்கணும். அப்போ ஒருவேளை நீங்க அந்த காலாவதி மருந்துகளை சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வாந்தி, வயிற்றுப்போக்கு, தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி வரும். ஏன்னா அதுல பூஞ்சை தொற்று எல்லாம் வந்திருக்கும் இல்லையா, அதனால வர அலர்ஜி, உடல் வீக்கம் அப்படிங்கிற பிரச்சனைகள் நீங்க கவனிக்காம விட்டீங்கன்னா இது ரொம்ப சீரியஸான பிரச்சனை வர்றதுக்கும் கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்கும் போது இந்த ஆயுர்வேத மருந்துகள் குழந்தைகளுக்கு இப்ப நிறைய பேர் கொடுக்குறோம் இல்லையா, நம்ம தாலி சாதி சூர்ணம், யோஷாதி வடகம், தாம்பூல ரசாயனம், ஒரு சிக்கன் பாக்ஸ் வந்துச்சுன்னா, அம்மை நோயெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம கஸ்தூரி குளிகா கூட கடையில இருந்து வாங்கி கொடுக்குறோம். அது சரியாயிடுச்சுன்னா அப்படியே வச்சுக்கிறோம், அடுத்த குழந்தைக்கு வரும்போது அதையே கொடுக்குறோம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் உபயோகிக்க கூடாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப அதை சுத்தமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அதனால இதெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்து நீங்க உபயோகிக்கணும். எந்த ஒரு விஷயமும் நம்ம கவனமா அதற்கான விவரங்கள் தெரியாம பயன்படுத்தும் போது விளைவுகள் கண்டிப்பா தீமை பயக்கக்கூடியதாகவே இருக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். மீண்டும் அடுத்த விவரங்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.